நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Kuberuntv நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் மே 6ஆம் தேதி முதல் மே 12ஆம் தேதி வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. 7/5/2024 சர்வ அமாவாசை திதி வருகிறது. சிம்ம ராசி காலபுருஷனுக்கு ஐந்தாவது ராசி, மகம் பூரம் உத்தரம் முதல் பாதம் உள்ளடக்கிய. இந்த சிம்ம ராசியினுடைய அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கிறார், நல்லா இருக்கார், உச்சமாக இருக்கார். ஆனால் இருந்து என்ன செய்ய, சனி பார்க்குறாரே மூணாம் பார்வையாக கும்பத்தில் இருந்து. அப்போது சூரியனுக்கு சனி பகை. அப்போ உச்சம் பெற்ற சூரியனை சனி பார்க்குறாருன்னு சொன்னால் அப்போ லக்னாதிபதியை சனி பார்ப்பது சரியல்ல. அதையும் தாண்டி இப்போ குரு ரிஷபத்துக்கு போனதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ சனி பார்வை ராசிக்கு விழுகிறது. அப்போ ராசியை பார்க்குறார், ராசிநாதனை பார்க்குறார். அப்போ இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் எச்சரிக்கையாக இருக்கணும். ஒரு பின்னடைவு ஏற்படும். தேவையில்லாமல் இடத்துல நீங்கள் மூக்க நுழைக்காதீங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அவப்பெயர் ஏற்படலாம், தேக ஆரோக்கிய குறைவு ஏற்படலாம், ஏதோ ஒரு அசிங்க அவமானங்கள் கூட ஏற்படலாம். ஏன்னா ராசியை பார்க்குறார் சனி, ராசிநாதனை சனி பார்க்குறார். அதனால் புதுசு புதுசாக எதுவும் ப்ராஜெக்ட் எதுவும் பண்ணாதீங்க. ஒரு தெளிவான சூழல் முதல்ல உங்களுக்கு ஏற்படாது. இருந்த போதிலும் ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறார், வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கிறார். உங்களுடைய வாக்கு வன்மை ஏற்படும். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் பணம் பல வகையில் பையை நிரப்பும். இது நாள் வரைக்கும் கேது இருந்து குடும்பத்தை நல்லா பிரித்தார். இப்போவும் கேது அங்கே தான் இருக்கார். ஆனால் குரு பார்வை கோடி நன்மை. அப்போது குரு கேது காம்பினேஷன் கோடீஸ்வர யோகம்னு சொல்லணும், ஞானகாரகன்னு சொல்லணும். அப்போது இந்த சிம்ம ராசியில் பிறந்த ஒரு ஸ்பிரிச்சுவல் ஞானிகளுக்கு, குருமார்களுக்கு, ஜோதிடர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வாக்கு வன்மை ஏற்படும், வாக்கு பலிதம் ஏற்படும். இதையும் தாண்டி வழக்கறிஞர்கள், ஆசிரியர்கள், பேராசிரியர்கள், இலக்கியவாதிகள், சொற்பொழிவாளர்கள் இவங்களுக்கெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எப்போ இல்லாத அளவுக்கு இப்போ இந்த காலகட்டம் அவங்களுடைய பேச்சு சுவாரஸ்யமாக இருக்கும். மற்றவர்களால் கவரப்படும், மற்றவர்களால் பாராட்டினை பெறக்கூடிய காலகட்டமாக இது அமையும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவார்கள். வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு சென்று விட்டு வர முடியும். இதையும் தாண்டி உங்களுக்கு கொடுக்கல் வாங்கல் செய்யலாம். ஏன்னா கேது இருக்கும்போது நீங்கள் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம்னு சொல்லியிருந்தோம். இப்போ கொடுக்கல் வாங்கல் பண்ணலாம், ஒன்றும் குறை கிடையாது. அடுத்தது உங்களை பொறுத்தவரையிலையும் மூணாம் இடத்தை அதிபதி சுக்கிரன் பார்க்கிறார். அப்போது கலைத்துறையில் பணியாற்றக்கூடியவர்களுக்கு அவங்களுடைய முயற்சிகள் பலிதமாகும் அப்படின்னு சொல்லணும். நாலாம் இடத்தில் சனி பார்வை இருக்கிறது. இது நாள் வரைக்கும் சனி பார்த்தார், இப்போ சனி பார்த்துட்ருக்கார். ஆனால் குரு பார்க்க கோடி நன்மை. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் வண்டி வாகனங்களால் ஆதாயம் உண்டு. அதை வச்சு பொழப்பு நடத்தக்கூடியவர்களுக்கு நல்ல சவாரிகள் கிடைச்சி சம்பாத்தியம் நல்லா பார்க்கலாம். தாய்க்கு தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட்டிருந்தது, மருத்துவமனைக்கு போய் செலவு பண்ணிங்க. இப்போ அவங்க உடம்பு நல்லா சிறப்பாகிடும். அவங்களுக்கும் உங்களுக்கும் கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கும், தாய்க்கும் உங்களுக்கும். இப்போ அதெல்லாம் சகஜ நிலைக்கு மாறி சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு சூழல். வண்டி வாகனங்கள் ஆதாயத்தை தரும். அசையா சொத்துக்கள் மூலம் வருமானம் கிடைக்கும். ஒரு சிலர் வீடு கட்ட, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ண, இப்படி ஏதாவது ஒரு நிலையை, ஏன்னா இப்போ பூமிகாரகன் வீடு இல்லையா அது, அப்போது ஃப்ளாட் ப்ரமோட்டர்ஸ், பில்டர்ஸ், கட்டிட கலைஞர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலகட்டமாக இது அமைகிறது அப்படின்னு சொல்லணும். அஞ்சாம் இடத்த அதிபதி 10க்கு வந்துட்டார். அஞ்சுக்குடையவன் 10ஆம் இடத்தில் இருக்கிறார் அப்படின்னா பூர்வ புண்ணியப்படி இந்த சிம்ம ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ரொம்ப நாளாக ஒரே இடத்துல கான்ஸ்டண்ட்டாக 5 வருஷம் 10 வருஷமாக வேலை பார்த்தவங்களுக்கு ஒரு சில இடைஞ்சல்கள் ஏற்படும், இடமாற்றங்கள் ஏற்படும். இல்லை தொழில் கூட நான் 20 வருஷமாக ஒரே இடத்த பண்ணியிருந்தார் எங்கள் அப்பா, இப்போ நானும் அதான் பண்ணியிருந்தேன், ஆனால் இப்போது இடத்த மாற்ற சொல்கிறாங்க, வேறு இடம் பார்க்கணும் அப்படின்னு இப்போ சொல்லக்கூடிய ஒரு நிலை. தொழிலிலும் இடமாற்றங்கள் ஏற்படும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலும் எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். வெளிநாடு செல்ல விரும்பும் அன்பர்களுக்கு திருப்திகரமான ஒரு நிலை ஏற்படும். தாராளமாக வெளிநாடு போகலாம், சம்பாதிக்கலாம். இல்லை உயர்கல்விக்காக போகிறீங்க, தாராளமாக போகலாம். இந்த சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார், ஆரோக்கியஸ்தானத்தையும் குரு பார்க்கிறார். இந்த சிம்ம ராசி அன்பர்கள் சுகவாசியாகவும் ஆரோக்கிய ஆரோக்கியம் நிறைந்தவர்களாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. இந்த சிம்ம ராசிக்கு மே 6ஆம் தேதி சந்திராஷ்டமம் ஒரே ஒரு நாள், அன்றைக்கி ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு வரும், நண்பர்கள்கிட்டையும் கருத்து வேறுபாடுகள் வரும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போனீங்கன்னு சொன்னால் எந்த குறையும் இல்லை. கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளுக்கும் உங்களுக்கும் கூட கருத்து வேறுபாடு வரும், எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி 8ஆம் இடத்துல ராகு, இது கொஞ்சம் பிரச்சனையான ஒரு இடம். மற்றவங்களுக்கு நான் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு போய் அங்கே போய் நின்றுடாதீங்க, ஏதாவது வாங்கி கட்டிக்காதீங்க. உங்களுக்கு அசிங்கம், அவமானங்கள், உங்களுக்கு பொருள் இழப்பு, பண இழப்பு, நேர கால அவகாசம், அதாவது தேவையில்லாத நேர இழப்பு, நேரம் விரயமாகுதல், இது மாதிரி இருந்த போதிலும் தேவையில்லாமல் போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டுன்னு போய் நீங்கள் அடுத்தவங்களுக்காக போய் நிற்க வேண்டிய சூழல் ஏற்படும். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள், வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையும். மொத்தத்தில் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.